பேசுவோம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஜாதி சான்றிதழ் வழங்குதலை பற்றி நம்ம ஒரு பதிவு பார்ப்போம். இதில் என்னென்னா, இப்போ நம்ம சமுதாயத்தில் வந்து ஒரு விஷயம் நடக்குது, பல காலமாக நடந்துகிட்ருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்போ வந்து இந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு முறை வந்துச்சோ அதை அதுக்கு முன்னாடியே கூட இந்த ஜாதி சென்சஸ், ஜாதியை வாரி கணக்கெடுப்பெல்லாம் வந்து நடந்துச்சு. சரி, இப்பயும் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இதுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, ஜாதி கணக்கெடுப்பு ஒரு சாதாரண விஷயந்தான். முன்னாடி வந்து இதனுடைய பலன் எது, என்ன ஏது அப்படிங்கிறது தெரியாத போது அவங்க வந்து ஜாதி பேரை உண்மையாக சொன்னாங்க, ஜாதியை குறிச்சிக்கிட்டாங்க, அதை வந்து ஒரு இதாக வச்சுருந்தாங்க. அப்போ ஜாதி பற்றி ஒரு அனலைஸ் இல்லை, பொதுவான ஒரு க கணக்கெடுப்பு இருந்துச்சு. இப்போ அதுக்கு பிறகு அந்த ஜாதி வாரி ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு கொடுத்த பிறகு ஒவ்வொருத்தரும் ஜாதி மாற்றிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னென்னா, சிலர் வந்துட்டு வேறு மாதிரி ஜாதியை மாற்றி சான்றிதழ்லாம் வழங்குறாங்க. இந்த வேறு மாதிரி ஜாதி சான்றிதழ் யார் வழங்குறான்னா, நம்ம ரெவன்யூ ஆஃபீஸியல் தான் ஜாதி சான்றிதழ் வழங்குறாங்க. இப்போ ஒரு ரெவன்யூ ஆஃபீஸர் வேறு ஊரில் இருந்துட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கலாம், இந்த ஊர் இருந்துட்டு வேறு ஊருக்கு வந்திருக்கலாம், இல்லை அவருக்கு வேறு மாதிரி புரிதல் இருக்கலாம். இப்போ நமக்கு அதிகமாக யார் சான்றிதழ் கொடுக்குறாங்க? இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கக்கூடிய அதிகாரம் எதுக்குன்னு தெரியல. ஏன்னா ஒரு ஜாதி வந்து ரெவன்யூ ஆஃபீஸில் வந்து எந்த வித ஜாதி வேணுமாலும் கேட்டால் எழுதி கொடுக்கலாம். நம்ம நாட்டு தான் தெரியும், ஊழல், லஞ்சம், முறைகேடு இதெல்லாம் வந்து நம்ம நாட்டிலையும் சர்வசாதாரண விஷயந்தான். எல்லா அதிகாரிகளும் செய்கிறாங்க. அரசியல்வாதிகள் செய்கிறாங்களா இல்லையோ, அதிகாரிகள் செய்யாத அதிகாரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு ஒரு சிலரை தவிர எக்ஸம்ஷன் ஒன்று ரெண்டு வச்சுக்கலாம். இந்த முறைகேடுகளுக்கு உடந்தையாக இருக்கிறது வந்து எப்பொழுதுமே வந்து அதிகாரிகள் தான். இந்த அதிகாரிகள் கையில் ஒரு அதிகாரம் இருக்குது. அது என்னென்னா, அந்த ஜாதி சான்றிதழ் வழங்கும் அதிகாரிகள். ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு முன்னாடி யார் என்ன ஜாதி அப்படிங்கிறத வந்து எதை வச்சு தீர்மானிக்கணும்? நம்ம அவங்க ஜாதிக்காரங்க தான் அதை சொல்லணும். இப்போ ஒரு சமுதாயத்துக்கு ஒரு இது இருக்குது, அசோசியேஷன் இருக்குது, ஒரு கட்சி இருக்குது, அல்லது சங்கம் இருக்குது, ஒரு ஜாதி சங்கங்கள் இருக்குது, அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ஏற்பாடு இருக்குது, ஒரு அமைப்பு வந்து அமைப்பு ரீதியாக வந்து அவங்க வந்து செயல்படுறாங்க. ஆனால் அந்த அமைப்பு ரீதியாக செயல்பட்டாலும் அது ஒரு நாலஞ்சு பேர் பத்து பேர் தலைவர் பொருளாளர் அப்படி இருந்துக்கிட்டு, அல்லது ஏதோ ஒரு குறி குறிப்பிட்ட அளவு நிர்வாகிகள் இருந்துக்கிட்டு செயல்படுறாங்க. அதை முழுமையாக முறைப்படுத்தணும். இந்த ஜாதி சான்றிதழை வந்து அந்த சமுதாய அமைப்பு தான் தரணும். இப்போ ஒரு சமுதாயம் சொல்கிறாங்க, நாங்கள் இந்த சமுதாயம் அப்படின்னா அந்த சமுதாய அமைப்போட ஒவ்வொருத்தரும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களை பதிவு செய்யணும். அந்த சமுதாயத்தினுடைய அமைப்பை அரசாங்கம் அங்கீகரிக்கணும். முறையான அங்கீகாரம், முறையான ஃபண்டு, நிதியுதவி செய்து அதை வந்து ஒரு ச சம இப்போ சோசியாலஜின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சுருக்காங்க. என்ன படிக்கிறாங்கன்னா ஏதோ ரெண்டு புத்தகத்தை எழுதிக்கிட்டு அதை நாலு பேர் வந்து பாடம் நடத்துறது, நாலு லட்சம் பேர், நாலாயிரம் பேர், நாற்பதாயிரம் பேரோ படிக்கிறது, இதெல்லாம் சோசியாலஜி டிபார்ட்மெண்ட்டில். இந்த மாதிரி சமூக பற்றிய முழு அறிவு கல்லூரியோ பல்கலைக்கழகமோ அல்லது ஒரு அரசாங்கத்தினுடைய தனி டிபார்ட்மெண்ட்டோ இதை சமூகவியல் பற்றிய முழு விஷயங்களை நிர்வகிக்கணும். அதில் ஜாதியும் ஒன்று. இந்த ஜாதி வந்து ஜாதி சங்கங்கள் வந்து முறையாக பதிவு செய்கிறது. ஒரு ஏழு மே உறுப்பினர் இருந்தால் அல்லது நிர்வாகிகள் இருந்தால் ஒரு சங்கத்தினுடைய பதிவு சட்டத்தின்படி, சங்க பதிவு சட்டத்தின்படி பதிவு செய்கிறது, நிர்வாகம் பண்ணுறது, இது வந்து முக்கியமல்ல. இதுக்கு அப்பாற்பட்டு அந்த மாதிரி சாதி சங்கங்களை முறைப்படுத்தி அந்த ஒவ்வொரு சமுதாயத்திலையும் எத்தனை உயர் இருக்காங்களோ அத்தனை பேர் உறுப்பினரையும் அதில் பதிவு பண்ண வைக்கணும். அதை ஒரு சமூக ரீதியாக, அதாவது ஒரு இப்போ எஸ்சி எஸ்டி இப்படி ஒவ்வொரு தனித்தனி பிரிவு, அது பெருங்குழுவாக வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு அல்லது பத்து இருபது அல்லது ஒரு நூறு இரநூறு சமுதாயங்களை ஒரு ஒருங்கிணைச்சி ஒரு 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 பெரிய குழுவாக உபயோக உரிமை ஒரு உருவாக்கி இருக்கிறாங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு குழுவுமே தனித்தனியாக தான் இருக்கணும். தனித்தனியாக அதனுடைய நிர்வாகிகள், அதனுடைய இது இல்லாமல் முதல்ல உறுப்பினர்கள். இப்போ இந்த சமுதாயம் அப்படின்னு வச்சுங்க, அந்த சமுதாயத்தில் இத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, அதனுடைய சப்பிரிவு இத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, இவங்களுக்கு இன்ன தொழில். முதல்ல ஒரு சமுதாயத்தினுடைய பேர் இருந்தால் அவங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கும். அந்த தொழில் செய்கிறவன் தான் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன். அந்த சமுதாயத்தில் இருந்தானா அந்த தொழில் அவன் செய்யணும். சிலர் எக்ஸாம்ஷன் வந்து வெளிநாட்டுக்கு போனாங்க, படிக்க போனாங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறதெல்லாம் உண்டு. அந்த எக்ஸம்ஷன் கேஸெல்லாம் விடுங்க. சாதாரணமாக நம்ம அரசாங்கத்து வேலைங்கிறது நூற்றில் ஒருத்தருக்கு தரலாம், ரெண்டு பேருக்கு தரலாம், அவ்வளோதான். மீதி தொண்ணூற்றி எட்டு பேர் இயற்கையாக அவங்க பாரம்பரியமாக என்ன செஞ்சுக்கிட்டு தான், விவசாயம் செஞ்சால் விவசாயம் தான் செய்வான், விஸ்வகர்மா விஸ்வகர்மா தான் செய்வான், துணி நெய்யறவன் துணி நெஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். இன்னும் இயற்கையாக ஒரு பெரும்பாலான மக்கள் வந்து அவங்க என்ன அப்பா என்ன தொழில் செய்கிறாரோ அதை தான் செய்கிறாங்க. செட்டியார் கடை தான் வச்சுருக்காங்க. ஒரு சிலர் வந்து வெளியில் போனாலும் பெரும்பாலானவே இருக்காங்க. இவங்க எல்லாமே கண்டிப்பாக ஒரு அமைப்பு இருக்குது. அந்த காலத்துலேருந்தே அமைப்பு ரீதியாக செயல் முன்னேறிய சமுதாயம் வந்து ஏற்கனவே அமைப்பு ரீதியாக செயல்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்தடுத்து வர கிட்டத்தட்ட எல்லா சமுதாயமும் ஒரு அமைப்பை உருவாக்கிக்கிட்டாங்க. மேட்ரிமோனியல்லேருந்து எல்லா விஷயத்துக்கும் அதை அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதை இன்னும் அதிகப்படுத்தணும். அவங்களுக்கு அந்த சமுதாய அமைப்புகளுக்கு முறையான இப்போ சட்ட ரீதியான ஒரு அங்கீகாரம், அதிகாரம் இதெல்லாம் கொடுக்கணும். அந்த அதிகாரத்தில் ஒரு அதிகாரம் என்னென்னா ஜாதி சான்றிதழ் வழங்குதலை அவங்க தான் கொடுக்கணும்.
ஏன் அப்படின்னா, ஒருத்தங்க இப்போ வந்து எஸ்சி எஸ்டினால ரிசர்வேஷன் கிடைக்குது, சலுகை கிடைக்குது அப்படின்னா வேறு ஜாதிக்காரங்க போய் எஸ்டி எஸ்சி சர்டிஃபிகேட் வாங்குறான், எஸ்டி சர்டிஃபிகேட் வாங்குறான். இல்லை ஒரு சமுதாயம் இப்போ திடீர்னு பிசி லிஸ்ட்லேருந்து எம்பிசி லிஸ்ட்டு மாற்றினோன்னே உடனே போய் இவங்க ச சாதி சான்றிதழை மாற்றி வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து நிறைய நடக்குது. இப்போ ஒரு விஏஓ கிட்ட இதெல்லாம் வாங்க முடியும். ஒரு ஜாதி சங்கம் நடத்துகிறான், அதில் உறுப்பினராக இருக்கிறான். அவன் வந்து எப்பொழுதுமே என்ன பண்ண மாட்டான், இன்னொரு ஜாதிக்காரனை தான் ஜாதிக்காரனை சர்டிஃபிகேட் தரமாட்டான். அப்போ இந்த சான்றிதழ் தரும் அதிகாரம் எல்லாம் யாருக்கு இருக்குன்னா, அந்தந்த ஜாதியினுடைய அமைப்பு, சங்கம், அசோசியேஷன், கிளப்பு எதுவாக இருந்தாலும் யாராவது ஒருத்தர் முன்னிறுத்தி மொத்த சமுதாயத்தையும் அதுக்குள்ளே வந்துட்டு உறுப்பினராக்கி ஒரு ச ஒரு ஒரு ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு உட்பிரிவுக்கும் தனித்தனி அமைப்புகளை உருவாக்கி அரசாங்கத்தினுடைய நிதி உதவி, அவங்களுடைய பாரம்பரிய கலாச்சாரம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு முறைப்படுத்தி அதை ஒரு க ஒரு பொது சட்டங்களை வந்து உபயோகப்படுத்தி அதை அதை அந்த அந்த அமைப்பு மூலமாக இப்போ எப்படி ஒரு இன்ஜினியரிங் அசோசியேஷன் இருந்துச்சுன்னா அது வந்து அவங்களுடைய ஒரு செமினார் நடத்துகிறான், அந்த இன்ஜினியரிங்கை பற்றி அவன் வந்து ப்ரப்பகண்டா பண்ணுறான், புதிய விஷயங்களை வந்து தகவல் பரிமாற்றம் செஞ்சுக்கிறான், தகவலை சேகரித்து வைக்கிறான், பாதுகாக்கிறான், இப்படியெல்லாம் இருக்குதுல்ல. இந்த மாதிரி ஆவணப்படுத்துதல் எல்லா விஷயத்தையுமே அந்த சமுதாயமே அமைப்புக்கிட்டே கொடுக்கணும். சமூகவியல் துறையை உருவாக்கி அதுக்கு கீழே ஒவ்வொரு ஜாதி அமைப்புகள், மத அமைப்புகள் இப்படி எல்லாத்தையுமே கொண்டு வந்து அவங்களுக்கிட்டே அந்த அதிகாரத்தை கொடுக்கணும். எல்லாத்தையும் ரெவன்யூ ஆஃபீஸியல் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு போகிற வரவெல்லாம் காசை கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கிக்கிட்டு போகிற வரவெல்லாம் ரிசர்வேஷனில் உரிமை கிடைக்குதான்னு பார்த்துக்கிட்டு ஏதாவது ஒன்று இப்படியெல்லாம் பண்ண அனுமதிக்கக்கூடாது. இந்த சமூகவியல் புள்ளி விவரங்கள் எடுக்கும்போது, சமுதாயத்தினை பற்றிய புள்ளி விவரம் எடுக்கும்போது, ஜாதி புள்ளி விவரம் எடுக்கும்போது அந்தந்த ஜாதியினர் தான் இவங்களை அடையாளம் காட்டணும். இந்த ஜாதியா இல்லையா, ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா அப்படிங்கிறத.